ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முருகன் துணை சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி முருகன் வந்து எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நவதானியங்களில் இருக்கார். நவதானியம் இங்கே பாருங்கள். அப்போ தானியங்களும் கடவுளும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் ஆமாதாங்க. இப்போ இறந்தவங்களுக்கு ஒரு பச்சை வைப்பாங்க. அந்த பச்சையில் எல்லா தானியங்கள் போடுவாங்க. நெல் போடுவாங்க, பயிறு போடுவாங்க. இதில் அதிகமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பாசி பயிறு, நெல், கொள்ளு, அதுக்கப்புறம் பாசி பயிறு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, நெல், அதுக்கப்புறம் வந்து இந்த மொச்சப்பயிறு, இந்த மாதிரி பயிறு வகைகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி முருகனை நம்ம எங்கே வாங்கலாம்னா முருகன் கோயில் இருக்க இடத்துல நவதானிய முருகன் சொல்லி கேட்டு வாங்கணும். ஸோ மயிலேருந்து எல்லாமே நவதானியங்களில் செஞ்சுருக்காங்க. ஸோ நவதானியங்கள் ரொம்பவே விசேஷமானது. ஸோ நவதானியங்களை வச்சு சாமிக்கு அபிஷேகம் படைச்சிங்கனாலே ரொம்பவே விசேஷம். அது முருகனுக்கு வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். நீங்கள் வந்து நெய் பாயாசம், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வச்சு படைக்காத காட்டிலும் நவதானியங்களில் ஒரு பொங்கல் மாதிரி வச்சோ இல்லை ஒரு கெட்டியாக ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் படைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் நெல் வந்து படைச்சிருக்காங்க பாருங்கள். நெல் படையல் அவ்வளோ அவ்வளோ விசேஷம். ஏன் இந்த வந்து நவதானியங்கள் படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கான ஏற்றது வந்து நிறைய இருக்குது. அதில் ஒன்று இன்றைக்கி நவதானியம் பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து தங்கத்தில், வெள்ளியில், அதுக்கப்புறம் நிறைய அதில் முருகனை படைச்சிருந்தாலும் இந்த நவதானியங்களை நீங்கள் கேட்டு வாங்கி வீட்டில் வச்சு செவ்வாய் வெள்ளி மேக்ஸிமம் செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கோட கஷ்டங்கள், அரிசி குறைபாடு, நம்மளுக்கு உணவு குறைபாடு, இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே தீரும். நவதானியங்கள் அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. ஸோ நவதானியங்களை நீ வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் ஏதோ ஒரு பொங்கல் மாதிரி வச்சு ஒருத்தவங்களுக்கு தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சீங்கனாலே போதும், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் இதே பேஜில் இருக்கோம். அதோட ஸ்டோரியை நாங்கள் இன்ஸ்டாகிராமில் போகிறோம். இன்ஸ்டாகிராமில் இன்னும் நிறைய தகவல்கள் முருகனை பற்றி சொல்லியிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.